மாதா மாதம் இந்த அமாவாசை திதி வந்தாலும் கூட சில குறிப்பிட்ட மாதங்களில் வரும் அமாவாசை ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அப்படிங்கிறது நவம்பர் 19ஆம் தேதி நம்ம முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கான அற்புதமான நாளாக சொல்லப்படும் இந்த கார்த்திகை மாத அமாவாசை நாளில் இந்த ஒரு பொருளை பசு மாட்டிற்கும் காகத்திற்கும் நம்ம தானமாக கொடுப்பதன் மூலம் 7 ஜென்ம பாவம் விலகும் அப்படின்னும் முன்னோர்களோட ஆசிர்வாதம் கன்ஃபார்மாக நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. கார்த்திகை மாத அமாவாசையில் காகம் பசு மாட்டிற்கு உணவளிப்பது, தானம் கொடுப்பது, குல தெய்வத்தை வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாளில் முன்னோர்களை வழிபட்டோன்னா குடும்பத்தில் உள்ள சுப காரிய தடைகளெல்லாம் விலகி சுபிக்ஷம் ஏற்படும் அப்படின்னும், தீராத நோய்கள் தீர்வதற்கும் கழுத்தை நெரிக்கும் கடன் பிரச்சனையிலிருந்து மீளுவதற்கும் மிக சிறந்த ஏற்ற நாளாகவே சொல்லப்பட்டிருக்கு. மார்கழி மாதம் பாவங்களை போக்கும் புனிதமான மாதம் அப்படிங்கிறதும், கார்த்திகை மாத இறுதியில் வரும் அமாவாசை விரதமிருந்து முன்னோர்களை வழிபாடு செய்தோன்னா முக்தி பேறு கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. எப்படி மார்கழி மாதம் சிறப்பு மிகுந்த மாதமோ அதே போல கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. வருடத்தில் பார்த்தோன்னா 12 அமாவாசை திதி வந்தாலும் ஒரு சில மாதங்களில் வரும் அமாவாசைகள் அதீத சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை, தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை, புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை, அதே போல கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையும் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அமாவாசை அப்படின்னாலே முன்னோர்கள் வழிபாட்டிற்குரிய நாள் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். நமக்கு முன் வாழ்ந்து மறைந்த நம்மளுடைய முன்னோர்களின் ஆத்மாக்களை சாந்தப்படுவதற்காக புனித நீராடி, தர்ப்பணம், தானம் போன்றவற்றை நம்ம அழிப்பது வழக்கம். ஆனால் கார்த்திகை அமாவாசை அப்படிங்கிறது முன்னோர் வழிபாடோடு சேர்ந்து ஆன்மீக வழிபாட்டிற்கும் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு நாளாகவே சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளவு அற்புதமிகுந்த இந்த கார்த்திகை மாத அமாவாசை அன்னைக்கு பசு மாட்டிற்கும் காகத்திற்கும் இந்த ஒரு பொருளை நம்ம தானமாக கொடுக்கும் பொழுது மிக சிறந்த பலனை நம்ம பெற்றுக்கொள்ளலாம். முன்னோர்களின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். முன்னோர்களின் ஆசிர்வாதம் கன்ஃபார்மாக நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. இந்த கார்த்திகை மாத அமாவாசை அப்படிங்கிறது பசு மாட்டுக்கு கொடுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, சாதாரணமாக அமாவாசை சமையலோடு சேர்ந்து ஒரு பக்கம் தனியாக ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் பச்சரிசி வைத்து வேக வைப்பது சிறப்பு. அந்த சாதம் நல்லா குழைய குழைய வேகுவது ரொம்பவே சிறப்பு. அதை வடிக்க வேணும் அப்படிங்கிற அவசியம் கூட கிடையாது. நல்லா பொங்கல் சாதம் போல், கஞ்சி சாதம் போல் கொஞ்சம் கட்டியாகவே செய்துவது சிறப்பு. கொஞ்சமாக அதில் உப்பு போட்டு ஒரு சின்ன துண்டு வெல்லம் போட்டால் போதும். சர்க்கரை பொங்கலாக பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு சிறு துள்ளி வெல்லம் சேர்த்து கலந்து அந்த சாப்பாட்டை தயார் செய்து வைத்துக்கணும். இறுதியாக ஒரு சொட்டு நெய் விடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சர்க்கரை பொங்கல் போல் இல்லாமல் இனிப்பாக இருக்கக்கூடாது. ஒரு ஸ்பூன் வெல்லம் போட்டால் போதும். நல்லா ஆறிய பிறகு நல்லா ஆறணும். அதுக்கு பிறகு அதை எடுத்துகிட்டு போய் பசு மாட்டிற்கு நம்ம சாப்பாடு இதை கொடுக்கணும். நம்ம வீட்டு பக்கத்தில் எந்த இடத்தில் பசுமாடு இருந்தாலும் அதை தேடி போய் அங்கே போய் கொடுப்பது சிறப்பு. வீட்டு வாசலிலேயே பசுமாடு எங்கள் வீட்டுக்கு வரும் அப்படிங்கிற பட்சத்தில் தாராளமாக அந்த ஒரு சாதத்தை பசுமாட்டிற்கு தானமாக கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த சாதத்தை பசுவிற்கு நம்ம சாப்பிட வைப்பது கோடான கோடி புண்ணியத்தை பெற்றுத்தரும் அப்படிங்கிறது நம்பிக்கை. ஒரு முறை நம்ம வீட்டு வாசலில் நம்ம பசுமாட்டுக்கு உணவு வைக்க ஆரம்பிச்சிட்டோன்னா நிச்சயமாக அந்த வழியாக போகும் பொழுது வீட்டில் சாப்பிடுவதற்காக பசுமாடுகள் தினமும் வரும் அப்படிங்கிறது உண்மை. உங்களால் முடிந்த உணவுப் பொருட்களை அந்த பசுவிற்கு சாப்பிட கொடுப்பது வீட்டிற்கு லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது 100% உண்மை. அதே போல் அமாவாசை நாளில் அகத்திக்கீரை பசுமாட்டிற்கு வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற பேரில் நிறைய பேர் அகத்திக்கீரையை வாங்கி பசுமாட்டிற்கு கொடுப்பாங்க. எவ்வளவுதான் பசுமாடும் அகத்திக்கீரை சாப்பிடும், இந்த மாதிரி மாற்று பொருளை நம்ம செயல்படுத்தும் பொழுது முன்னோர்களின் ஆசிர்வாதம் முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். அதே போல் பரம ஏழை அப்படின்னா வீட்டில் திருவோட்டை கையில் வைத்துக்கொண்டு பிச்சை எடுக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் நம்ம இல்லை. ஆனால் தேவைக்கு ஏற்ப பணம் இல்லாமல் வீடு இருந்தும் வாசல் இருந்தும் வேலை இருந்தும் தொழில் இருந்தும் பிச்சைக்காரர்களாகத்தான் நம்ம நிறைய பேர் இருக்கிறோம். அப்படி கையேந்தும் நிலைமை நமக்கு வந்தாலும் கூட அது பிச்சை எடுப்பதற்கு சமம் அப்படிங்கிறத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். கடன் வாங்கி வாழ்க்கையை நடத்தாமல் செல்வ செழிப்பான வாழ்க்கையை நம்ம வாழணும் அப்படின்னா இந்த ஒரு அற்புதமான நாளில் சில பொருட்களை பசுமாட்டிற்கும் காகத்திற்கும் வாயில்லா பிராணிகளுக்கும் தானம் அளிப்பதன் மூலம் நம்ம சிறப்பான வாழ்வை பெற முடியும் அப்படிங்கிறது தான் உண்மை. அடுத்ததாக பார்த்தோன்னா காகத்திற்கு அன்று படையலிட்டு அந்த காகத்துக்கு உணவளிப்பது அப்படிங்கிறது எல்லார் வீட்டிலும் நடைபெறும் ஒரு வழக்கமாகவே சொல்லப்பட்டிருக்கு. அதிலும் குறிப்பாக கார்த்திகை மாத அமாவாசை நாளில் காகத்திற்கு அப்படிங்கிறது கொஞ்சமாக ஒரு கைப்பிடி பச்சை பயிரை உணவாக அளிப்பது அப்படிங்கிறது மிக சிறப்பான பலனை நமக்கு பெற்றுத்தரும். கார்த்திகை அமாவாசை நாளில் மகாலட்சுமி தேவி பூமிக்கு வருகை தருவதாக ஐதீகம். இந்த நாளில் மகாலட்சுமி தேவி பாற்கடலிலிருந்து அவதரித்ததாகவும் புராணங்களில் கதை இருக்குது. இந்த நாளில், அற்புதமான இந்த நாளில் முன்னோர்களை வழிபாடு செய்வது மட்டுமல்லாமல் இறைவனை வழிபாடு செய்வதற்கும் மிக மிக அற்புதமான தினம். முன்னோர்களுக்கு தர்ப்பண காரியங்களை முடித்த பிறகு இறைவனை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. முடிந்தவரை வாயில்லா பிராணிகளுக்கு அன்று நாம் உணவளிக்கும் அந்த ஒரு தினம் அப்படிங்கிறது நம்ம ஏழேழு ஜென்ம பாவத்தை போக்கிக் கொள்வதற்கான அற்புதமான தினமாகவே சொல்லப்பட்டிருக்கு. வரும் நவம்பர் 19ஆம் தேதி புதன்கிழமையோடு வரக்கூடிய இந்த கார்த்திகை மாத அமாவாசை தினத்தில் பசு மாட்டிற்கும் காகத்திற்கும் இந்த ஒரு உணவு, அதாவது பச்சரிசி சாதம், அதோடு கொஞ்சமாக வெல்லம், நெய் விட்டு உப்பு சேர்த்து வைக்கக்கூடிய அந்த கஞ்சி சாதத்தை பசுமாட்டிற்கு தானம் கொடுப்பதன் மூலமும், அதே போல ஒரு கைப்பிடி பச்சை பயிரை காகத்துக்கு தானம் கொடுப்பதன் மூலமும் நம் 7 ஜென்ம பாவத்தையும் போக்கிக் கொண்டு சுகமான வாழ்வை சுபிக்ஷமாக வாழலாம் அப்படிங்கிறதான் உண்மை. குடும்பத்தில் உள்ள பணப்பிரச்சனை எல்லாமே நீங்க பெற்று, பணப்பிரச்சனை மட்டுமல்லாமல் மனப்பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அது தீர்ந்து முன்னோர்களின் முழுமையான ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்வதற்கான அற்புதமான இந்த கார்த்திகை மாத அமாவாசை நாளை தவறவிடாமல் இந்த ஒரு தானம் கொடுத்து முன்னோர்களின் இறைவனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். அனைத்து கஷ்டங்களும் நீங்க பெற்று சந்தோஷமாகவும் சீரும் சிறப்புமாக வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.